ஜிபேயில் நம்ம எப்படி இந்த ஆட்டோ பே கேன்சல் நம்ம எப்படி கேன்சல் செய்வது, அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஜிபேயை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜிபேயில் இந்த மேலே நமக்கு இந்த நம்ம ஸ்கேனர் கணக்கு காமிக்கும் பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து அப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஆட்டோ பேன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வந்து எதுவும் இப்போ ஹாட்ஸ்டார், நெட்ஃப்ளிக்ஸு இந்த மாதிரி அமேசான் ப்ரைமு இந்த மாதிரி வேறு எதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஆட்டோ பே ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஒன் டைம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் ஆட்டோ பே மூலமாக அவங்க ரீசார்ஜ் ஆகிட்டே இருக்கும் ஒன் இயருக்கு. அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அந்த இதில் நம்ம அதை எப்படி கேன்சல் செய்யணும் அதுதான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ இதில் வந்து லைவில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து லைவில் எதுவும் இருந்துச்சுன்னா காட்டும் பெண்டிங்கு. ஸோ எனக்கு வந்து ரெண்டுத்துலேயும் இல்லை, ஆல்ரெடி எனக்கு இருந்துச்சு, ஆனால் நான் வந்து கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து அந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இப்போ நான் ஹாட்ஸ்டார் வந்து நவம்பர் மாதம் ரீசார்ஜ் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஆட்டோ பே வந்து ஆட்டோ பே மூலமாக உங்களுக்கு பிப்ரவரி மாதம் எடுக்கப்படும் அப்படின்னு வந்துருந்துச்சு. அதை வந்து நான் எப்படி கேன்சல் பண்ணலான்னு பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம காமிச்சிது. அதுக்கப்புறம் இதில் வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆட்டோ பே கேன்சல்டு அப்படின்னு காமிக்கும். நீங்கள் ஃபைனலாக கேன்சல் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து ஆட்டோ பே கேன்சல்னு வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.